நிகழ்தகவு.
விவசாய கிணற்றில் சாக்கு மூட்டையில் மிதந்து கொண்டிருந்த பெண் சடலம். அழுகி போய் கிடந்த சடலத்தில் இருந்த சேலையை வைத்து அடையாளம் கண்ட மக்கள். ஊரோடு சேர்ந்து வேடிக்கை பார்த்த உள்ளூர் கொலையாளி. பெண்ணை கொலை செய்து சாக்கு மூட்டையில் கட்டி வீசியது யார்? எதற்காக கொலை செய்தார்? பின்னணி என்ன?
தன்னோட விவசாய நிலத்துக்கு வந்த ஒருத்தர் கிணத்தை எட்டி பார்த்திருக்கார். அப்போ சாக்கு மூட்டையில ஏதோ மிதந்ததோட பயங்கர துர்நாற்றமும் வீசியிருக்கு. அதனால பயந்த விவசாய நிலத்துக்கு சொந்தக்காரர் உடனடியா போலீஸுக்கு தகவல் கொடுத்திருக்கார். அதுக்கு பிறகு அங்க வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் கிணத்துல இறங்கி அந்த சாக்கு மூட்டையை பிரிச்சு பார்த்திருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணோட சடலம் அதுல இருந்திருக்கு. உடம்பு முழுக்க அழுகி இருந்ததால அந்த பொண்ணு யாருங்கிறத கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு பிறகு அந்த பொண்ணோட சேலையை வச்சு அடையாளம் கண்ட ஒருத்தங்க பக்கத்து தெரு குமாரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குமாரி வீட்டுக்கு போன போலீசார் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அப்போ குமாரிய ஒரு வாரமா ஆளையே காணோம், மும்பையில உள்ள அவங்களோட மகன் வீட்டுக்கு அடிக்கடி போவாங்க அப்படிங்கறதால அங்கதான் போயிட்டாங்கன்னு நினைச்சோம்னு சொல்லியிருக்காங்க. குமாரிக்கு யார் கூடயாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்டப்ப உள்ளூர்ல உள்ள சம்பத் கூட பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்தது, அடிக்கடி வாக்குவாதம் நடந்திருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமா வாக்குவாதம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு போலீசாரோட விசாரணை முழுக்க சம்பத் பக்கம் திரும்பி இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்தது உண்மைதான் சார், ஆனா குமாரி கிட்ட வாங்கின பணத்தை கொடுத்துட்டேன்னு சொல்லி இருக்காரு சம்பத். அப்படின்னா எதுக்காக ஒரு வாரத்துக்கு முன்னால வாக்குவாதம் நடந்ததுன்னு கேட்டப்ப பதில் சொல்ல முடியாம தடுமாறி இருக்கார். அந்த தடுமாற்றம் தான் ஒட்டுமொத்த உண்மையையும் வெளியே கொண்டு வந்திருக்கு. திருவண்ணாமலை செங்கம் பக்கத்துல உள்ள வாசுதேவன்பட்டு கிராமத்துல தான் இருந்திருக்காங்க ஐம்பது வயசான குமாரி. இவங்க கிட்ட அதே பகுதியில் உள்ள சம்பத்துங்கிறவரு ரெண்டு லட்சம் ரூபாய் வட்டிக்கு வாங்கியிருக்கார். சில மாதங்கள் மட்டும் ஒழுங்கா வட்டி பணம் கொடுத்த சம்பத் அதுக்கு பிறகு வட்டி கொடுக்கவே இல்லைன்னு தெரியுது. அதனால குமாரி சண்டை போட்டு இருக்காங்க. தெருவுல நின்னு கத்தி சண்டை போட்டு அசிங்கப்படுத்தினதும் ரெண்டு லட்சம் அசல் தொகையை ஒரு உறவினர்கிட்ட இருந்து வாங்கி குமாரி கிட்ட கொடுத்திருக்கான் சம்பத். அந்த அசல் தொகையை வாங்கிய குமாரி அடுத்து வட்டி பணத்தை கேட்டுட்டே இருந்திருக்காங்க. அசலையே கொடுத்த பிறகு வட்டி தொகையை விடாம கேட்டா எப்படி, அதெல்லாம் தர முடியாதுன்னு வாக்குவாதம் நடந்திருக்கு. அடிக்கடி வீட்டுக்கு வந்து வட்டி தொகையை கேட்டு நச்சரிச்சிருக்காங்க குமாரி. அப்படித்தான் சம்பவத்தன்னைக்கு சம்பத்தை தன்னோட வீட்டுக்கு வரவழைச்சு வட்டி பணம் இருக்காங்க. நைட்டு பத்து மணிக்கு மேல தெருவுல யாருமே இல்ல. அந்த நேரம் வீட்டுக்குள்ள போன சம்பத் அசல் பணத்தை வாங்கின பிறகும் வட்டி வட்டின்னு டார்ச்சர் பண்றியான்னு அம்மி குழவியை தூக்கி குமாரியோட தலையில போட்டிருக்கான். அதுல அதிக ரத்தம் வெளியேறி குமாரி கொஞ்ச நேரத்திலேயே உயிரிழந்துட்டாங்க. ஊர் அமைதியாகிற வரைக்கும் பொறுமையா காத்திருந்த சம்பத் நைட்டு ஒரு மணிக்கு மேல குமாரியோட சடலத்தை மூட்டை கட்டி கிராமத்துல உள்ள ஒரு விவசாய கிணத்துல வீசிட்டு போயிருக்கான். அடுத்து எங்கேயுமே ஓடி ஒளியாம ஊருக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருந்திருக்கான் சம்பத். சம்பவம் நடந்து ஒரு வாரம் கழிச்சு தான் குமாரியோட சடலமே கிணத்துல மிதந்திருக்கு. அப்ப ஊரே கூடி நின்னு வேடிக்கை பார்த்தப்ப சம்பத்தும் எதுவுமே தெரியாத மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கான். ஆனா அடுத்து நடத்தின விசாரணையில சம்பத்தோட திருட்டுத்தனம் எல்லாமே வெளியே வந்திருக்கு. கோபத்துல குமாரிய கொலை செஞ்ச சம்பத் இப்போ சிறையில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான். இது ஒரு பக்கம் இருக்க, குமாரிய கொன்னது மட்டுமில்லாம அவங்களோட நகைகளையும் சம்பத் திருடிட்டு போயிட்டதா சொல்ற உறவினர்கள் அதையும் மீட்டு கொடுக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க.
நிகழ்தகவு.